அன்னை தமிழுக்கு வணக்கம். தீபத் திருநாளில் படிக்க வேண்டிய பதிகம். தீபத் திருநாளில் அவசியம் நாம் படிக்க வேண்டிய அற்புத பதிகங்கள். ஒளிவடிவாக எழுந்த ஈசனை தீபமேற்றி வழிபடும் திருநாளே கார்த்திகை தீபத் திருவிழா. இந்நாளில் புற இருள் அகற்றும் தீபங்களை மட்டுமின்றி அக இருள் அகற்றும் பஞ்சாட்சர மந்திரங்களையும் உச்சரித்து அருள் பெறுவது அவசியம். பஞ்சாட்சரத்தையும் விட மேலான புண்ணியம் தரும் நமது திருமுறைகளையும் அவற்றில் உள்ள பதிகங்களையும் பாடுவது சாலச் சிறந்தது. அதில் தீபத்தின் பெருமையை சொல்லும் மூன்று பதிகங்களில் ஒவ்வொரு பாடலை மட்டுமே இங்கு பொருளோடு கவனிப்போம். குறைந்தபட்சம் இந்த மூன்று பாடல்களை மட்டுமாவது தீப நாளில் படித்தோ பாடியோ ஈசனை வழிபட்டால் நிச்சயம் உங்கள் வாழ்வில் சூழ்ந்துள்ள இருள் யாவும் விலகும் என்பது நிச்சயம். Thiruvannamalai pathigam Thirugnana Sambandar அருளியது. உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அருவித்திரள் மழலையும் முழவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. உண்ணாமுலை என்னும் உம்மையம்மையாரோடு எழுந்தருளியவரும் நம் இடதுபாகம் முழுவதும் பெண்ணுருவாகிய நம் ஈசனது மலை முழுவதும் அழகிய மணிகள் சுடர்விட மலையிலிருந்து வீழும் அருவிகள் பொருள் புரியாத மழலை ஒலியோடு கூடிய முழவு போல ஒலிக்கும். இத்தனை சிறப்புமிக்க திருவண்ணாமலையை தொழுவார் வினைகள் தவறாமல் அரும் என்கிறார் சம்பந்த பெருமான். namasivaya pathigam Thirunavukkarasar அருளிய namasivaya pathigam. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இல்லத்தினுள் ஏற்றும் விளக்கானது இருளை கெடுப்பது, அதாவது ஒளி கொடுப்பது. சொல்லினுள் உள்ள நல்ல கருத்தான விளக்கானது ஜோதி வடிவில் வழி கொடுப்பது. பல்லோரும் காணக்கூடிய வானக விளக்கானது காட்சியை கொடுப்பது. இந்த மூன்று விளக்குகளையும் விட சிறப்பான நமச்சிவாய எனும் மந்திர விளக்கே ஈசனை அடைய உதவுவது. எனவே நமச்சிவாய என்று நாளும் பொழுதும் ஓதச் சொல்கிறார் அப்பர் பெருமான். திருமாளிகை தேவர் அருளிய திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உளப்பிழா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகன் தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. விளக்கமாக சொல்ல வேண்டாதவாறு எளிமையாக ஈசனே போற்றும் இந்த பாடலில் ஈசன் ஒளிமிக்க விளக்காகவும் திரள்மணி குன்றாகவும் தேனாகவும் ஆனந்தத்தனியாகவும் விளங்குகிறான். அவனை வியந்து போற்றும்படியான அறிவை அறிவாகிய நீயே அருள்வாய் என்கிறார் மாளிகைத்தேவர். இந்த மூன்று பதிகங்களையும் தீபத்திரு நன்னாளிலே நாம் படித்தோ அல்லது பாடியோ அண்ணாமலையாரனுடைய அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.